அவங்களுடைய ஃப்யூச்சர் இதுவாகிடும், கண்டிப்பாக நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கையோடு தான் நம்மக்கிட்ட பேசுவாங்க. நம்ம இது மாதிரி எவ்வளோ பேர்கள் நம்ம தாண்டி வருவோம் இல்லையா?
ஆமா.
எல்லாரையும் நம்ம பிடிச்சிக்கிட்டு நம்ம இது பண்ண முடியாது. நான் எல்லாருக்கும் சொல்லும் போது தான் நீங்கள் ட்ராவலிங் தான், அவங்க வந்து ஒவ்வொரு ஆஃபீஸாக போயிட்டு போய் மெனக்கெடுறது தான். அதில் தான் அவங்க டஃப் தெரியும். ரொம்ப பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதில் அவ்வளோ மெனக்கெட மாட்டாங்க. ரிஹர்சல் பண்ணும்போதே ஒருத்தன் அழ வச்சிருக்காங்கன்னா அவன் சூப்பராக பண்ணுற கேரக்டர் அதெல்லாம் நம்மளாம் நினச்சி பார்க்க முடியல.
ஆமா.
சரி சார், ஓகே சார், பரவாயில்ல சார், என்னதான் யோசிச்சேன் நான். அப்புறம் லாஸ்ட் நாள் கண்டுபிடிச்சிட்டேன். ஓ ரைட் ரைட், இப்போ நம்மளையும் வந்து கூட சேர்ந்து பேசினாங்கன்னா அவங்களாம் ஏதோ மிஸ்டேக் பண்ணலாம், நான் தான் ஏதோ பண்ணுறேன் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ்லாம் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வச்சுன்னு அப்படிலாம் வந்து கொடுக்குறது.
<laughs>
கொடுத்த உடனேயும் பார்த்தாலும் மறுபடியும் நடக்குது. இல்லை இல்லை, நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம். இப்போ நான் எப்போவுமே வந்து நம்ம என்ன ஓனாக பேசுவோமோ அப்படி தான் நம்ம அதிகபட்சமாக படங்களாக கிட்ட எல்லாமே பேசுவோம். கதையில் சொல்கிறேன், நம்மளுடைய இது இருக்கும் சொல்லுவோன்னு. இது எனக்கு இது பண்ணி நடித்து நமக்கு ஒரு பேர் வாங்கி நமக்கு அவார்ட்லாம் வாங்கணுங்கிற கனவெல்லாம் கிடையாது.
ஆமா, இந்த மேட்ரு அவருமே சொன்னாரு. ஆமா ஆமா, சுரேஷ் பாயுமே சொன்னாரு.
சொன்னாருங்களா? ரிஹர்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து என்ன பண்ணோம்னா, நம்ம கமிட்டாக இருக்கிற படம் வந்து கோ டைரக்டர் செந்தில் சார் அவர் வந்து என்ன பண்ணார், சார் நமக்கு கரெக்டாக எத்தனை நாள் சார் வரோம்? இவங்க கேட்டது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 18 நாள் கேட்டாங்க கண்டினியூஸாக இந்த வெஸ்ட் பெங்கால் இதுக்கு.
ம்.
இதில் வந்து இவங்க கேட்டது எனக்கு வந்து கிட்டத்தட்ட 20 நாள். அப்போ வந்து அந்த கோ டைரக்டர் சார் எனக்கு கரெக்டாக எப்போ என்னிலேருந்து என்றைக்கு வரணும், எப்போ வரோம், எது என்ன வரோம் அப்படின்னாரு. இல்லை சார் நம்மளது கேட்டார் சார் மேனேஜரு 20 நாள். 20 நாளா? ஏங்க இந்த மாதம் உங்களுக்கு அதிகபட்சமாக இல்லை ஒரு நாள் இல்லை ஒரு 2 நாள் இருக்குங்க என்னார். ஆடா பாவீங்களா, இது மாதிரி சார் நீங்கள் போய் பண்ணுங்கண்ணா நீங்கள் அது அப்படின்ட்டாப்புல. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறேன். ஆல்ரெடி கமிட் பண்ணி ஒருத்தன் அழ வச்சிட்டான் டைரக்டரே.
ஆள் எடுத்துருச்சு. ம்.
அப்போ எப்படி இருக்கும் அந்த கேரக்டரை வச்சு ரிஹர்சல் பண்ணும்போதே ஒருத்தன் அழ வச்சிருக்கானா அவன் சூப்பராக பண்ணுற கேரக்டர் அதெல்லாம் நம்மளாம் நினச்சி பார்க்க முடியல.
ஆமா.
சரி சார், ஓகே சார், பரவாயில்ல சார், பட் ஆனால் நான் ஃப்ரீயாக இருக்கேன் சார், நான் நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டேன். அப்புறம் கூப்பிட்டு அதுதான் கேட்டார், ஏன்னா என் கூட நீங்கள் ஒரு, ஏன்னா எல்லாருமே வேணான்னு சொல்லிட்டாங்க, அவருக்கு வந்து தனியாக எனக்கு வந்து இது பண்ணுறாருன்னு அவருக்கே ஒரு பயம் வரும்ல.
ம்.
அப்போ என்ன ரிஹர்சல் பார்த்துக்கலாம், ஒரு 5 நாள் வச்சு இன்னும் இது பண்ணி பார்ப்போம், சரியா இல்லைன்னா வச்சு விட்டுடலாம் அப்படின்னு மைண்டில் கூட இருக்கும். அது தெரியாமல் நான் ரொம்ப சூப்பராக போய் சிரிச்சிக்கின்னு சூப்பர் சார் என்னை நம்பி நீங்கள் அப்படிலாம் நான் கையை கொடுத்துன்னுக்கிறேன்.
<laughs>
அதுக்கப்புறம் வந்து ரிஹர்சல் பார்க்க போகும்போதும் புதுசு எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு 10 பேர் உட்காந்து ஒரு டைலாக் நம்மளுடைய மேரேஜ் நிற்கும் இப்படிலாம் சொல்லலாம் ஈஸியாக. ஆனால் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுனால அந்த அந்த இது இருக்கும் இல்லையா, அந்த ரிஹர்சல் பார்க்குறோம்.
ம்.
என் மேரேஜ் நின்றுடும், அம்மா சண்டை போடுவாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஊர்வசி அம்மா பண்ணுறாங்கன்னு கூட தெரியாது, அப்போ வந்து தினேஷ் இருக்காருன்னு கூட தெரியாது.
ஓ. ஐயோ.
ஆனால் அதுக்கு பதிலாக இவங்க இருப்பாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் இவங்க என்ன மெலடி அந்த பொண்ணெல்லாம் இருக்கும். மற்ற ஆர்டிஸ்ட்டு என்னுடைய தம்பி கேரக்டர் ஒருத்தர் அவர்லாம் இருப்பார். அங்கே ஒன்று பேசுவோம், இங்கே ஒன்று பேசுவோம், இங்கே விட்டாங்கன்னு வச்சிங்களேன், மறுபடியும் அங்கேருந்து இது மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கு இது தேவையாது.
அங்கிருந்து வரும்.
நான் யோசிப்பேன், என்ன நான் போய் டப்புன்னு நான்லாம் தனியார் சேனலில் பஸ் டிக்கெட்டில் ஸ்கிரிப்ட் எழுதின்னு போயிட்டு ஒரு 4 எபிசோடு முடிச்சுட்டு வந்துடுவேன்.
10 நாள் டேட்ஸ் இல்லன்னு சொன்ன. ஆ.
4 ஸ்டேட்மெண்ட்டு ஃபுல்லாக அவ்வளவும் வந்து sesu அடிக்கடிக்கு சொல்லுவா போல், இந்த விஷயங்கள் எப்படி ஷூட்டிங் நடக்கும் சேனலில். அந்த மாதிரி போயிட்டு இருந்தவனை கூட்டின்னு வந்து ஒரு ஒருத்தரும் மிஸ்டேக் பண்ணும்போது மறுபடியும் நான் தொடங்குறேன் என் டைலாக்கை நான் பேசுகிறது. அதெல்லாம் அதபார் என்ன நாங்களாம் வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்கிறேன், இதெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணி நீங்கள் பாட்டுக்கு இது பண்ணிட்டு போவீங்களா, அது அந்த டைலாக்லாம் வரும்.
<laughs>
ஏன்னா மூஞ்சியை பிடிக்காம தான் வந்து இது பண்ணிட்டேன், என் மூஞ்சிக்கு நான் குறை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்று வரணும்னா அதை மாதிரி அந்த ரிகல்சல் அதுக்கு அந்த பொண்ணெல்லாம் இருக்குது, பானு அவங்களாம் இது பண்ணுறாங்க, அதில் இருக்காங்க, அவங்களும் பேசுகிறாங்க.
ம். ஆமா. இது அதுல இருக்காங்க.
நாங்கள் 2 பேரும் சண்டை போட்டு பண்ணல அந்த இதெல்லாம் வருது.
ஆமா.
நம்மளும் வந்து என்னதான் யோசிச்சேன் நான். அப்புறம் லாஸ்ட் நாள் கண்டுபிடிச்சிட்டேன். ஓ ரைட் ரைட், இப்போ நம்மளையும் வந்து கூட சேர்ந்து பேசினாங்கன்னா அவங்களும் ஏதோ மிஸ்டேக் பண்ணலாம், நான் தான் ஏதோ பண்ணுறேன் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ்லாம் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வச்சுன்னு அப்படிலாம் வந்து கொடுக்குறது.
<laughs> ஆ.
கொடுத்த உடனேயும் பார்த்தாலும் மறுபடியும் நடக்குது. இல்லை இல்லை நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம்,
அதெல்லாம் நம்ம குறைச்சிருவோம் மீட்டர.
நம்ம வேணா குறைச்சி நமக்கு இதுவாகிடுதுல வந்து எவ்வளோ நேரம் மூஞ்சிங்கெலாம் வந்து ஃபுல்லாக இதுவாகுது. பேசினா வாயெல்லாம் வலிக்காது, இல்லை மூஞ்சியே வலிக்குது எக்ஸ்பிரஷனில்.
<laughs>
புரியுதுங்களா? நமக்கு ரொம்ப சரிப்பட்டு வராது இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு என்ன பிடிக்காம ஒரு விஷயம் பண்ணுறது விஷயம் இருக்கு இல்லையா, அது நமக்கு இப்போ நடிக்கணும் அந்த மாதிரி பண்ணணுங்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் அது.
ம். ஆமா.
ஆனால் மிகப்பெரிய சப்போர்ட்டிங்காக இருந்தது எனக்கு அந்த ரிஹர்சல் பண்ணி பண்ணுற விஷயம் இருந்ததுங்களா, ரொம்ப சூப்பராக இருந்தது. அது நமக்கு ஒரு இடத்துல செட் பண்ணி பண்ணுறதுங்கிறத விட சில இடங்கள்ல வந்து பரபரப்பாக வெஸ்ட் பெங்கால்லாம் வந்து ஒரு ட்ரெயின்லேருந்து 1,00,000 பேர் இறங்கி வராங்க.
ம்.
அதுவும் இந்த கொரோனா அந்த மாஸ்க்கு கீஸ்க்கு அதெல்லாம் போட்டு அவங்களுக்கு நடுவில் இறங்கி வர்றது கொள்வது, கேமரா எங்கேயோ இருக்கும். நம்ம வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணி அந்த அதில் அந்த மார்க்கில் 2 பேரும் சேர்ந்து அப்படி வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை டைலாக்குங்கள் பேசுறது. ஏன்னா நம்ம டக்குன்னு அந்த இடத்த முடிச்சுட்டு நம்ம இது பண்ணணும். சில இடங்கள்லாம் வந்து அப்படி போகிற போக்கில் அப்படி பேசின்னு போவோம். புரியுதுங்களா? அது பர்மிஷன் வாங்கி எல்லாமே வெஸ்ட் பெங்காலே பர்மிஷன் வாங்கி பண்ண முடியாது இல்லை.
புரியுது. <laughs> ஆமா.
ஒரு சில இடங்கள் பர்மிஷனு, ட்ரெயின் அது இதெல்லாம் பர்மிஷன் வாங்கி பண்ணோம்.
<laughs>
பண்ணும்போதெல்லாம் நிறைய சம்பவங்கள்லாம் நடந்துருக்குது அதெல்லாம்.